ஹை ஃப்ரெண்ட்ஸ், TVK தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் கரூர்ல நடத்தின பிரச்சாரத்தின் அப்போ 41 பேர் உயிரிழந்தாங்க. அந்த வழக்கு தொடர்பா உச்ச நீதிமன்றத்துல அனல் பறக்க வாதங்கள் நடந்துச்சு. அதுக்கடுத்து அரசு தரப்புல பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யறதுக்கு உச்ச நீதிமன்றம் அனுமதி கொடுத்துமே இன்னும் பல மனுதாரர்கள் எழுத்துப்பூர்வமான வாதங்களை தாக்கல் செய்யவும் அனுமதி கொடுத்து தீர்ப்பை ஒத்தி வச்சு உத்தரவிட்டிருக்காங்க. TVK தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல செப்டம்பர் 27 பங்கேற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்துல ஏற்பட்ட நெரிசல்ல சிக்கி குழந்தை, பெண்கள் உட்பட 41 பேர் உயிரிழந்தாங்க. இந்த விவகாரம் தொடர்பா சென்னை உயர்நீதிமன்றத்துல வில்லிவாக்கத்தை சேர்ந்த தினேஷ் என்பவர் வழக்கு தொடர்ந்தாரு. அதை தொடர்ந்து இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு உத்தரவிட்டாங்க. இந்த உத்தரவை எதிர்த்து TVK தரப்புல உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில பாரபட்சமற்ற விசாரணைக்கு உத்தரவிடணும் அப்படின்னு கடந்த 8ஆம் தேதி மனு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அதே மாதிரியே கரூர் சம்பவம் பத்தி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட மறுத்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை எதிர்த்து பாஜகவினுடைய உமா ஆனந்தன் கடந்த 7ஆம் தேதி தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரிச்ச உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai, நீதிபதி K Vinod சந்திரன் அடங்கிய அமர்வு இந்த வழக்கு விசாரணை அக்டோபர் 10ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அதனுடைய அடிப்படையில இந்த வழக்கு இன்னைக்கு நீதிபதிகள் JK Maheswari, NV Anjaria அமர்வு முன் விசாரணைக்கு வந்துச்சு. அதுல ஒரு மனுதாரர் தரப்பின் வாதங்கள் ரவுடிகள் கூட்டத்துல நுழைஞ்சனாலையும் காவல்துறை தடியடி நடத்தினாலையும் தான் விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னும் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த விஜய் அவர்கள் மேல செருப்பு எரியப்பட்டுச்சு. அப்போ கூட கூட்டத்துல எந்த ஒரு சலசலப்பும் இல்லை. அதுக்கு அடுத்துதான் திடீர்னு காவல்துறை தடியடிய நடத்தினாங்க. எதுக்காக தடியடி நடத்தப்படுது அப்படிங்கிறது கூட யாருக்கும் தெரியாம கூட்டத்தினர் சிதறி ஓடினாங்க. அதுக்கு முன்னாடியே அந்த கூட்டத்துக்குள்ள எந்த ஒரு பதிவு எண்ணும் இல்லாத ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வேகமா நுழைஞ்சிச்சு. இந்த மாதிரி அந்த கூட்டத்துல சமூக விரோதிகள் களம் இறக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாம அந்த கூட்டத்துல தூக்கி அடிக்கப்பட்ட தண்ணீர் பாட்டில்கள்ல டிஎம்கே உடைய எம்எல்ஏவான செந்தில் பாலாஜி அவர்களுடைய புகைப்படம் இருந்துச்சு அப்படின்னும், அதனால இந்த விவகாரத்துல பல சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு அந்த மனுல குறிப்பிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா தமிழ்நாட்டினுடைய மூத்த காவல் அதிகாரி மற்றும் IAS அதிகாரி ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இதுல அரசு மேலேயோ காவல்துறை மேலேயோ எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படின்னு முதல்லையே அவங்கள நியாயப்படுத்தி இருந்தாங்க அப்படின்னும் அந்த மனுல சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி கரூர் பகுதியில இருக்கக்கூடிய எம்எல்ஏவான செந்தில் பாலாஜி அவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பை நடத்தி இதுல காவல்துறை அல்லது அரசினுடைய எந்த ஒரு தவறு இல்லை அப்படிங்கிறத அவரும் நியாயப்படுத்தி இருக்காரு.
இது எல்லாமே சந்தேகத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவத்துல இறந்தவர்களுடைய உடல்களுக்கு அவசர அவசரமா உடற்கூராய்வும் நடத்தப்பட்டிருக்கு. 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. அவங்களோட உடல்களை உடற்கூராய்வு செய்ய இரவோடு இரவா அத்தனை மருத்துவர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. இது எல்லாமே சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு அந்த மனுல குறிப்பிட்டிருந்தாரு. இது பத்தி நீதிபதிகள் தரப்புல இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்குமே ரெண்டு தரப்பும் குற்றம் சாட்டி கொண்டோ அல்லது ஒரு தரப்பை இன்னொரு தரப்பு குறை சொல்லிக் கொண்டே இருக்க முடியாது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வெளிவரணும். உயிரிழந்தவங்களுடைய உடல்களை உடற்கூராய்வு இரவிலேயே நடத்தப்பட்டிருக்கு. உடற்கூராய்வு நடத்துறதுக்கான அங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பு என்ன, எத்தனை உடற்கூராய்வுக்கான டேபிள் இருக்கு அப்படிங்கிற தரவுகள் சமர்ப்பிக்கப்படணும் அப்படின்னு நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்காங்க. இது பத்தி தமிழ்நாடு அரசு சார்பில் இந்த விவகாரத்துல அரசு மேலையும் காவல்துறை மேலையும் அடுக்கடுக்கான புகார்களை பழிகளை தொடர்ச்சியா சுமத்திட்டு வர்றாங்களே தவிர இதுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மாவட்ட நிர்வாகத்தினுடைய அனுமதி வாங்கியும் சட்டப்படியும் தான் ராத்திரியே உடற்கூராய்வும் நடத்தப்பட்டுச்சு. இந்த விவகாரத்துல சரியான தரவுகள் ஆதாரங்களை பிரமாண பத்திரமா தாக்கல் செய்ய இருக்கும். அதே சமயத்துல தேர்தல் பரப்புரையினப்போ ரவுடிகள் களமிறக்கப்பட்டாங்க, ஆளுங்கட்சியினருடைய நபர்கள் களமிறக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏற்க முடியாது. ஆதாரமும் இல்லாதது. இதுக்கான எந்த ஒரு ஆதாரங்களுமே சமர்ப்பிக்கப்படல. வெறுமனே ஒரு மனுவை வச்சுக்கிட்டு இது மாதிரியான குற்றச்சாட்டை சொல்லிட்டு வராங்க அப்படின்னு அரசு சார்புல வாதிடப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம சேலத்துல ஒரு மாநாட்டுக்காக வந்திருந்த கிட்டத்தட்ட 200 மருத்துவர்கள் இந்த உடற்கூராய்வுல பயன்படுத்தப்பட்டாங்க. பல மருத்துவமனைகள்ல இந்த உடற்கூராய்வு நடத்தப்பட்டுச்சு. ராத்திரியோட ராத்திரியா நடத்துறதுக்கு காரணம் என்னன்னா, உயிரிழந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினர் அரசு கிட்டையும் நிர்வாகத்துக்கிட்டையும் கோரிக்கை வச்சதன் அடிப்படையில தான் அது நடத்தப்பட்டுச்சு அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா 600 காவல்துறையினர் அதுக்காக அந்த பிரச்சாரத்துக்காக பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. நண்பகல் 12 மணிக்கு வர வேண்டிய விஜய் இரவு 7 மணிக்கு அவர் வந்திருக்காரு. காலையில இருந்தே அந்த பகுதியில குழுமி இருந்த அந்த கூட்டம் தண்ணீர் உணவுகள் இல்லாம தவிச்சிட்டு பலர் சோர்வடைந்து மயக்க நிலையும் அடைஞ்சாங்க. தண்ணி கூட இல்லாம இருந்த நிலையில தான் தண்ணீர் பாட்டில்கள் வழங்கப்பட்டுச்சு. கடைசியா நீதிபதிகள் சொல்லும் பொழுது வழக்குல விரிவான பதில் மனுவை தாக்கல் செய்ய அனுமதிக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில அரசு தரப்புல பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய உச்ச நீதிமன்றம் அனுமதியும் கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம மத்த மனுதாரர்கள் எழுத்துப்பூர்வமான வாதங்களை தாக்கல் செய்யவும் அனுமதி கொடுத்து தேதி குறிப்பிடாம தீர்ப்பை ஒத்தி வச்சிருக்காங்க.